கடன் வாங்குறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாயிரும். நம்ம சின்ன வயசில் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும் போதே கணக்கு டீச்சர் என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க? கணக்கு மட்டுமா சொல்லி கொடுத்தாங்க, கடன் வாங்குறதுக்கும் சொல்லி கொடுத்துட்டாங்க. அஞ்சில் ஏழு போகாது, பக்கத்தில் கடன் வாங்கு அப்படின்னு கடன் வாங்குறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த கடன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாதது அது ஆயிடுச்சு. அதாவது தேவைக்கு நம்ம வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருது. இப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம கடன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலான ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கிடும். இப்போ எந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்னா, கேது திசை நடக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதி திசை நடக்கிறப்பவும் நம்ம கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது. இந்த ரெண்டு நேரங்கள்லையும் நம்ம கடன் வாங்காமல் தப்பிச்சிட்டோம் அப்படின்னா கடன் அப்படிங்கிற ஒரு சிக்கலில் வாழ்க்கையில் வாழ்க்கையில் மாட்டாமல் நம்ம வெளியே வந்துட முடியும்.